பிக் பாஸ் லைவ்ல நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு டிஎல் பர்ஃபார்மன்ஸ். அடுத்து சௌந்தர்யா கிட்ட பல கேள்விகள் கேட்டு வர்ஷினி வாங்கியிருக்காங்க. ஒரு வகையில ஏத்தி விட்டுருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி பல டவுட்லாம் வரலாம். அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ நீங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களே, ஜாக்லினோட வீடியோ எப்போ வரும், ஜாக்லினோட டான்ஸ் எப்பயா வரும் அப்படின்ற மாதிரி காத்துட்டு இருந்தீங்களே, கரெக்டா ஜாக்லினோட டான்ஸ் இன்னைக்கு ஆரம்பமே ஜாக்லின் தான் அப்படின்றது இருக்கு. என்ன பாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடடா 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 என்னை ஏதோ செய்கிறாய், அந்த பாட்டு தான். செம்மையா இருந்ததுங்க. எனக்கு தெரிஞ்சு அதுல வந்து எனக்கு ரெண்டு சீன்ஸ் வந்து அவ்வளோ அழகா இருந்தது. அந்த சீன் பார்க்கறதுக்கே அந்த சூப்பரா அந்த சாங்கோட லிரிக்ஸும் அந்த பர்ஃபார்மன்ஸும் அழகா மேட்ச் ஆச்சு அப்படின்றத நான் சொல்லலாம். பட் நீட்டா இருந்துச்சு. ஜாக்லினோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நீட்டா கிறிஸ்டல் கிளியரா இருந்துச்சு அப்படின்றது பாக்குறேன். ஓவர் எக்ஸாஜரேஷனும் பண்ணல. கரெக்டா அந்த சாங்கோட மீட்டருக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு அழகா எடுத்துட்டு போனாங்க அப்படின்றதுதான். இதுக்கும் விஷால் ஹெல்ப் பண்ணார். மாற்றுக்கிறதுல விஷால் அங்க ஸ்டெப்ஸ் சொல்ல இவங்க ஃபாலோ பண்ணி ஆடினது அதுல வந்து தெரியும்ல. இப்ப நம்ம என்னதான் ஸ்டெப்ஸ் பார்த்து ஆடினாலுமே சின்ன சின்ன கேப்ஸ் இருந்தாவே அது அப்பட்டமா தெரிஞ்சிடும். அது இன்ட்ரெஸ்டிங்கா மாறாது. அது தெரியாம அந்த ஃப்ளோல எடுத்துட்டு போறதான் ஹைலைட்டு. அதை அழகா எடுத்துட்டு போனாங்க. அதுல அந்த ரியாக்ஷன்ல இருந்து எல்லாமே கலக்கிட்டாங்க ஜாக்லின் அப்படின்றது தான் சொல்ல தோணுது. அதுல குறிப்பா ரெண்டு சீன் நான் சொன்னேன் இல்லையா, ஒன்னு விஷால் கூட, அந்த விஷாலும் ஜாக்லினும் சேர்ந்து ஆடுற மாதிரி அந்த ஸ்டேஜ் கீழே ஒரு சீன் இருக்கும். அந்த சாங்கில் லைன்ஸுக்கும் அந்த சீனுமே செமையா இருந்துச்சு, இம்ப்ரெசிவா இருந்தது. அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சோகமான ஒரு மியூசிக் வரும். மியூசிக் வந்து அப்படியே லோ ஆகும். லோ ஆகிற டைம்ல வந்து ஜாக்லின் வந்து மிஸ் பண்ற மாதிரி, ஒருத்தரை மிஸ் பண்ற ஃபீலிங்கு, அந்த மிஸ் பண்ற ஃபீலிங்கும் கன்வே பண்ணி அதுக்கு டான்ஸ் ஸ்டெப்பை போட்டு இப்படி தலையில ஒரு தட்டு தட்டு அப்படியே அந்த ஷிஃப்ட் மோடு, சோகத்துல இருந்து ஒரு ஹாப்பிக்கு ஒரு ஷிஃப்ட் மோடு ஆனாங்களே அந்த இடத்துல வந்து வேற மாதிரி இருந்தது. அவங்களோட எமோஷன்ஸும் சரி, அந்த இடத்துல ரியாக்ஷன் இதெல்லாமே பயங்கரமா இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சூப்பரா பண்ணிட்டாங்க ஜாக்லின் அப்படின்றது ஒண்ணு. அடுத்ததை பார்த்தீங்கன்னா என்னாச மைதிலேயே அப்படின்ற ஒரு பாட்டு தான். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் புதன், ரயனு, ரியா ரெண்டு பேரும் காம்போல டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. இதுல என்ன பண்ணிட்டாருன்னா, ரயன் எந்த அளவுக்கு டான்ஸ் ஆடி இருக்காருன்னா ஒரு பேண்ட் கிளியிற அளவுக்கு டான்ஸ் ஆடிய ரயன் அவர் அப்படின்றதான் சொல்ல முடியுது. வேற மாதிரி இருந்துச்சு அதுல. ஸோ அந்த பேண்ட் கிளியிற அளவுக்கு டான்ஸ் ஆடி இருக்கார். அதுல வந்து ரியா நேத்தே பிளான் பண்ணதான், ரியாவும் மதனும் இது ரயனுமே க்ளோஸ் அவுட் நிறைய டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு நேத்தே டிஸ்கஷன் பண்ணதான். அதை எக்ஸிகியூஷனும் நல்லா பண்ணாங்க. இதுவும் நல்லா இருந்துச்சு. பிரம்மாண்டமா அப்படின்னு சொல்ல முடியாது, பட் நல்ல பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றதான். ஆனா இதுல நடுவுல போயிட்டு பவித்ரா ஒரு ஸ்டெப்பு போட்டு ஒரு குத்தாட்டம், அது வந்து ஒரு குத்து சாங் தானே, இறங்கி குத்தாட்டம். அதுல வந்து ஒரு கையில இப்படி ஒரு ஸ்டெப்பு போடுவாங்க, இப்படி ஒரு ஸ்டெப் வரும்ல, அந்த ஸ்டெப்பு வரும் நான் எதிர்பார்த்தேன், எனக்கே வராது. பட் நான் சொல்றேங்க, அது பார்த்ததுல அந்த ஒரு ஸ்டெப்பை போட சொல்லி தீபக் நிறைய வாட்டி சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஆனா அந்த ஸ்டெப்பை கடைசி வரையும் ரயன் போடவே இல்லை. ஆனா காலில் ட்ரை பண்ணாரு. காலில் வந்து ஒரு மூமெண்ட் இருக்கும், அந்த கால் மூமெண்ட்லாம் ட்ரை பண்ணாரு. ஆனா நடுவுல பவித்ரா போட்டு அந்த ஆஃப் சாரியில போயிட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்களே, வேற மாதிரி இருந்துச்சு. அங்க போயிட்டு அவங்க குத்தாட்டம் போட்டதான் ஹைலைட்டு. இதுல என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஆடின டான்ஸை விட பவித்ரா போய் சின்னதா ஆடினதுல தூக்கிட்டாங்க, தட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க, அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டாங்கன்றதை நான் பாக்குறேன். இப்போதைக்கு இந்த ரெண்டு பர்ஃபார்மன்ஸ் தான் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்றது தான். இதற்கு நடுவுல பவித்ரா மற்றும் ரயானுக்கு இடையே ஒரு பொம்மையை வச்சு ஒரு கான்செப்டே, சின்ன வயசுலேயே அந்த மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அந்த பொம்மைக்காக நான் தேடிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு அந்த பொம்மையை தேடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு நரேட்டிவ், ஒரு ஸ்டோரி பில்டப் பண்ணி இந்த ஸ்டோரி எடுத்துட்டு போலான்ற மாதிரி திட்டமிட்டல் எடுத்து செயல்பட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் சுனிதா மற்றும் ஜாக்லினோட கலாய் சம்பவம்லாம் பயங்கரமா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஓகே, ஐ மீன் கருவேப்பிலை முந்திரி அப்படின்ற செக்மெண்ட்லாம் போயிட்டு இருந்தது. ஓகே, அடுத்து இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி வர்ஷினி கார்டன் ஏரியால உட்காந்துட்டு வர்ஷினி தர்ஷா இருந்தா, வர்ஷினி தர்ஷா இல்ல வர்ஷினி சௌந்தர்யா மற்றும் அர்ணவ் இவங்க 3 பேர் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் உன்னோட டஃப் காம்படிட்டர் யாரு, உன்னோட காம்படிஷன் யாருன்னு சொல்லும்போது சௌந்தர்யா கிட்ட கேட்குறாங்க. சௌந்தர்யா எனக்கு எல்லாம் தான் காம்படிட்டர், எல்லாமே காம்படிட்டரா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லம்மா நீ எல்லாம் காம்படிட்டர், யாராவது ஒருத்தரை சொல்லுமா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வந்து முத்துக்குமரன் தான் காம்படிட்டர், முத்துக்குமரன் தான் நான் காம்படிட்டரா இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்கேன், இதெல்லாம் பண்றேன். ஏன் அவன் கூட காம்படிட் பண்றேன்னா, அவன் பயங்கரமா பேசுவானா, அவனை ஜெயிக்கணும், அவனை பேசி அவன் பேசுற பாயிண்ட்டுக்கு மேல நம்ம பேசி ஜெயிக்கிறது எனக்கு ரொம்ப இது, அதனால அவனை பீட் பண்ணணும் நான் ட்ரை பண்றேன், முயற்சி பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே வந்து ஜாக்லினாலாம் காம்படிட்டரா நீங்க பாக்கலையா, ஜாக்லினும் ஒரு டஃப் பிளேயர் தானே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்ல இல்ல ஜாக்லின்லாம் டஃப் பிளேயர் என்னால சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஜாக்லின் ஒரு டஃப் காம்படிட்டர், டஃப் பிளேயர்ன்றத சௌந்தர்யாவால ஒரு துளி பர்சன்டேஜ் கூட அக்செப்டன்ஸ் இல்லை, அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கவே முடியல. முத்து கூட அவங்களால அக்செப்ட் பண்ண முடியுது. என்னடா ஜாக்லின் இப்படியாப்பட்ட பிளேயர்னு சொல்றீங்களா, அப்படி என்ன பண்றான்ற மாதிரி அவங்களுக்கு வருத்தம் இருக்குது. ஸோ ஜாக்லினை பத்தி ஒரு பர்சன்டேஜ் கூட எவனும் பாசிட்டிவா பேசிடவே கூடாது. அதை ஏத்துக்கிற மனப்பான்மையும் அதுக்கு உடனே ரிஃப்ளெக்ஷன் ஆகுது. ஒரு டஃப் பிளேயர், ஒரு டஃப் காம்படிட்டர்ன்ற போது அப்பெல்லாம் இல்லை அப்பெல்லாம் இல்லைன்றது தான் பேசுறாங்களே தவிர்த்து இதை சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. ஓகே, அப்புறம் வர்ஷினி என்ன சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு நீ நிறைய இடத்துல சிம்பத்தி பண்றமா, எப்படி சிம்பத்தி எம்பத்தி பண்ற, கேமரா முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போயிட்டு நீ சிம்பத்திக்காக நிறைய விஷயங்கள் பண்ற மாதிரி இருக்கு, இதெல்லாம் பண்ற மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் வர்ஷினி உடைக்கிறாங்க. அப்ப அழுகிறதெல்லாம் எனக்கு அப்படிதான் தோணுது அப்படின்னும் போது, அப்ப நான் பண்றதெல்லாம் உனக்கு அப்படிதான் தோணுது அப்படின்னு கேட்கறாங்க. உடனே என்ன சொல்றாங்க, அழுகை ஒரு உணர்ச்சி தானே, அழுகை ஒரு உணர்ச்சி இதுதானே, இதுல தப்பு இல்லையே, அழுறதெல்லாம் ஒரு விஷயம் தானே அப்படின்னா. ஆனா நீ அதை ரெகுலரா பண்ணிட்டு இருக்க, பல பேர் இந்த வீட்டுல அழுதுருக்காங்க, இப்ப பவித்ரா அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருமே அழுதுருக்காங்க, ஆனா நீ பண்ணது மட்டும் எனக்கு அப்படி தோணுதுன்றத ஓப்பனா உடைக்கிறாங்க வர்ஷினி. உடனே வந்து அதெல்லாம் அப்படி கிடையாதுங்க, அழுகைன்றது உணர்வு, அது ஒரு ஃபீலிங்ஸ், அது எமோஷன்ஸ் தான் காட்டுறாங்க. அழுறதுனால நான் வீக்லாம் ஆகல, அழுறதால நான் ஸ்ட்ராங்கா தான் ஆகுறேன்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சௌந்தர்யா சொல்றாங்க. இதே தான் சௌந்தர்யா எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, நீங்க அழுதா மட்டும் அது உண்மை, நியாயம், நீதி, நேர்மை, கரெக்டு, பொய்யில் எதுவுமே கிடையாது, எல்லாமே உண்மையா இருக்கும் சௌந்தர்யா அழுதா. ஆனா அது மத்தவங்க அழுதா மட்டும் ஏன் சௌந்தர்யா நீங்க வந்து டிராமா பண்றாங்க, கண்டென்ட் பண்றாங்கன்னு சொல்றீங்க? அப்ப நீங்க அழுதா நாங்க சொன்னா டிராமா கண்டென்ட்ல வராதா? மத்தவங்க அழுதா மட்டும் டிராமா கண்டென்ட்ல வருமான்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது மக்களே. இவங்க சொல்றாங்களே நான் ஜென்யூனா எமோஷன்ஸ் காட்டுறேன், ஜென்யூனா அழுகுறேன்னு, அப்ப மத்தவங்க அழுதா மட்டும் உங்களுக்கு ஏன் கண்டென்ட்டா தெரியுது, உங்களுக்கு ஏன் அப்ப இதுவா தெரியுது, டிராமாவா தெரியுது? அப்போ உங்க கண்ணுக்கு அது தெரியுதுன்னா மத்தவங்களும் அவங்க உங்களை அப்படி பாக்குறது தப்பு இல்லையன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. கரெக்டான பாயிண்ட் தானே மக்களே. இப்ப நீங்க அவங்களோட எமோஷன்ஸை நீங்க இது பண்ணி பண்ணும்போது உங்களை ஏத்துக்க முடியுது, ஆனா மத்தவங்களை சொல்லும் போது ஏத்துக்க முடியல. அதான் கர்மா is boomerang, வினை விதைத்தவன் வினை அறுப்பான்ற மாதிரி நீ அடுத்தவங்களை பார்த்து என்ன சொல்றியோ அது கடைசியில எப்படியாவது சுத்தி வளர்ச்சியாவது உன்னை வந்து அடிக்கும் அப்படின்றதுல ஏன் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, எந்த விதமான இதுவுமே இல்லை அப்படின்றது கிளியர் கட்டா தெரியுது. ஓகே, இந்த ஒரு பக்கம் டிஸ்கஷன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க, ஏது பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் பண்ணும்போது ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருக்கீங்களா, என்ன பண்ணீங்க, டைட்டில் ஜெயிச்சிருவீங்களான்னும் போது நம்பிக்கை இருக்குங்க, நம்பிக்கை இருப்பேன், என் ஆட்டெல்லாம் முடியலங்க, என் ஆட்டமே இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்க போகுதுன்ற மாதிரி மாஸ் டைலாக்லாம் பேசிட்டு இருக்காங்க. என் ஆட்டம் முடியல, இன்னும் ஆரம்பத்துல தான் இருக்கு, போயிட்டே தான் இருக்கும், எனக்கெல்லாம் எண்டே கிடையாதுடான்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு பக்கம் அவங்க எழுந்து போனதுக்கு அப்புறம் சொல்றாங்க வர்ஷினி, அடுத்து நம்ம என்ன பண்றோம், சீன்றோம், யார் யாரெல்லாம் சீன்றோமோ சீன்றதை நம்ம பார்க்கணும், வேற வழியே கிடையாது. ஒரு பக்கம் தர்ஷா வந்து என்னோட டார்கெட் விஷால் மற்றும் ஜாக்லின் தான், அதான் பண்ண போறேன். வர்ஷினி யாரு டார்கெட்னா சௌந்தர்யாவோட டார்கெட்ல வச்சிருந்தாங்க, சௌந்தர்யா பண்ண முடியல. அடுத்து தீபக்கோட டார்கெட் நம்ம செகண்ட் ப்ரோமோல பார்த்தோம். தீபக்கோட டார்கெட் பண்ணிட்டு அவங்கள சீண்டணும், அவங்கள வந்து பேச வைக்கணும், பேச வச்சு இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்றாங்க. ஆனா ஒரு சிலர்லாம் வந்து இது என்னோட பர்ஸ்பெக்டிவ், என்னோட விஷயம், அவ்வளவுதான், நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, அது கவலையே படாம நான் போறேன்ற மாதிரி பல பேர் டிராவல் ஆயிட்டு போறாங்க. அதுதான் கொஞ்சம் இதுவா இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் அது உங்களுடைய திறமை தான் அவங்கள வெளியே கொண்டு வரதும் கொண்டு வராதும். அது அவங்க ஸ்மார்ட்டா இருந்தாங்கன்னா உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்றதை சொல்லிக்கிட்டே வீடியோ முடிக்கிறேன். Bye guys.